ஐநாவில் ஈழத்தமிழருக்கு ஏற்பட போகும் பெரும் ஆபத்து அம்பலம். திருகோணமலையில் போலீசார் மற்றும் இளைஞர்களிடையே கடும் மோதல். தமிழரசு கட்சியின் வேட்பாளர் மீது தாக்குதல். அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ஷவே மொட்டு தரப்பு உறுதி. மகிந்தவுடனும் மைத்திரியுடனும் கைகோர்த்த சாணக்கியன், யார் துரோகி? சிதம்பரம் கருணாநிதி. பட்டலந்த போன்று வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கெடுக்க வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சாமர சம்பத் பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. மன்னாரை குறிவைக்கும் இந்தியா, தமிழ் மக்களுக்கு காத்திருக்கும் பேரிடி.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்வென விரிவான செய்திகள்.
கடந்த வாரம் பிரித்தானிய அரசாங்கம் சார்பில் அவர்களின் பிரதிநிதிகள் இலங்கைக்கான களவிஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். இவர்கள் பல அரசியல் பிரமுகர்களை சந்தித்த நிலையில் தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனையும் சந்தித்தனர். இந்த நிலையில் சுமந்திரனோடு பிரித்தானிய அரச பிரதிநிதிகள் என்ன பேசினார்கள் என்று தற்போது வரை தெரியவரவில்லை. மேலும் எதிர்வரும் செப்டம்பர் கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் கடுமையான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணை அனுசரணை வழங்குகிறோம் என்ற பெயரில் சுமந்திரன் எழுதும் கடிதத்தில் ஒப்புதல் அளிக்கப் போகிறார்கள். எனவே இது தொடர்பில் மீண்டும் ஒரு வரலாற்று தவறு நடக்கப் போவதாக அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். திருகோணமலை மாவட்டத்தின் நிலாவளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீதி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 2 போலீசார் தாக்கப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. தலைக்கவசம் இல்லாமல் வீதியினால் சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை நிறுத்த போலீசார் முற்பட்ட போது குறித்த ஓட்டுநர் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து சந்தேக நபர்களோடு சிலர் சேர்ந்து போலீசாரை வீடொன்றுக்குள் இழுத்து அடைத்து தாக்கியுள்ளனர். மேலும் இதன்போது போலீசாரின் கையடக்க தொலைபேசியை சேதப்படுத்தி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கோடை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி வேட்பாளர் ஒருவரின் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை போலீசார் தெரிவித்தனர். குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்று இரவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமோகரன் என்பவரின் வீட்டின் மீது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலின் காரணமாக வீட்டில் இருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் குறிப்பிட்டனர். குறித்த நபர் நேற்று இரவு மரண வீடொன்றுக்கு சென்ற நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அந்த நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வீட்டின் கூரை மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்ட சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக நாமல் ராஜபக்ஷ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூதூர் தொகுதி அமைப்பாளர் இப்ராஹிம் சதா தெரிவித்தார். கிண்ணியாவில் இன்று இடம்பெற்ற வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது தேர்தலில் பொதுஜன பெரமுன பெற்ற வாக்குகள் 3,50,000 ஆகும். அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அணி பெற்ற வாக்குகள் 50 லட்சம் ஆகும். ஆனால் அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களால் சுமார் 19 லட்சம் வாக்குகளைத்தான் பெற்றுக்கொள்ள முடிந்தது. எனவே வாக்கு வங்கியில் ஸ்திரமான நிலையில் பொதுஜன பெரமுன காணப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடிய சக்தி எமக்கே இருக்கிறது. பொதுஜன பெரமுன என்கின்ற அரசியல் கட்சியே இலங்கையின் அரசியல் வரலாற்றில் அபிவிருத்தி புரட்சியை ஏற்படுத்திய ஒரே ஒரு கட்சி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆஸ்திரேலியாவில் இருந்து யுத்தத்தையும் தமிழ் மக்கள் அழிவதையும் பார்த்துவிட்டு மகிந்தவுடன் ஒன்றிணைந்தவர். அப்படியென்றால் யார் உண்மையான துரோகி என எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி கேள்வி எழுப்பியுள்ளார். சாணக்கியன் தமிழ் மக்களுக்காய் போராடியவர் அல்ல. அரசியலுக்கு வந்த பின்னர் தமிழர்களுக்கான போராட்டத்தில் கலந்து கொண்ட அவர் அதற்கு முன்னர் எங்கே சென்றார்? அது மட்டுமல்லாமல் மாவீர தினத்துக்கு எதிராக மஹிந்தவுடனும் மைத்ரிபால சிறிசேனவுடனும் சாணக்கியன் இணைந்திருந்தார். இப்படிப்பட்ட சாணக்கியன் தமிழ் மக்களுக்காக செய்தது என்னவென்றும் சிதம்பரம் கருணாநிதி கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கம் நியாயமாக செயற்படுமாக இருந்தால் பட்டலந்த போன்று வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள அவரின் அலுவலகத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பட்டலந்த அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வளவு காலமும் தூசு தட்டாமல் இருந்து JVP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் நாடாளுமன்றில் கொண்டு வரப்பட்டுள்ளது. உண்மையில் அதனை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயம் 1983ஆம் ஆண்டு கலவரம் ஏற்படுத்தப்பட்டது வெலிக்கடை சிறைச்சாலை. அங்கு படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் கலவரம் ஏற்பட்டு இயக்கங்களுக்கு தமிழ் இளைஞர்கள் சாரி சாரியாக சென்றனர். ஆகவே ஒரு கேள்வியை இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகிறேன். நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்ததைப் போல JR Jayewardene ஆட்சி காலத்தில் வெலிக்கடை சிறையில் காடியர்கள் வெளியில் இருந்து உள்ளே அழைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களின் உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டது என்பது கூட தெரியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த அரசு நியாயமாக செயற்படுமாக இருந்தால் வெலிக்கடை படுகொலையினையும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். பட்டலந்த பிரச்சனை எல்லாவற்றையும் விட 1983 கலவரம் கூடுதலான இழப்புகளை சந்தித்துள்ளது. இது வரலாற்றில் முதன்மையான இடத்தில் உள்ள படுகொலையாகும். இதை அரசாங்கம் விசாரணைக்கு கொண்டு வந்து அதற்கான நீதி நியாயத்தை வெளிப்படுத்த வேண்டும் என மக்கள் சார்பாகவும் வெலிக்கடையில் படுகொலை செய்யப்பட்டுள்ள போராளிகள் சார்பாகவும் கோரிக்கையை முன்வைக்கிறேன் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை அடுத்த 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை இன்னும் முடிவடையவில்லை என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சமர்ப்பித்துள்ள சமர்ப்பிப்புகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். கடந்த மாதம் 27ஆம் தேதி 3 குற்றச்சாட்டின் கீழ் கைதான அவர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன் பொழுது 2 குற்றச்சாட்டுக்காக அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. எனினும் மற்றொரு குற்றச்சாட்டுக்காக அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மற்றும் பூநகரியை குறிவைத்து இந்திய அரசு பலதரப்பட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக பிரித்தானிய அரசியல் ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றின் நேர்காணலின் போது அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கையும் கிழக்கையும் தன்வசப்படுத்த வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது. இதன் அடிப்படையில் மன்னார் வைத்தியசாலை மற்றும் பலாலி விமான சேவை என அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர இந்தியா நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களின் அரசியல், சர்வதேச அரசியல், இந்தியா இலங்கை அரசியல் நகர்வு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகை மற்றும் எதிர்கால அரசியல் நகர்வுகள் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.